எவ்வளோ விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அதனால ரஜினிகாந்தோடைய வாழ்க்கையில எடுத்துக்கிற விஷயம், ஏதோ சினிமால வந்தாருப்பா, அவர் நடிச்சாருப்பா, சிகரெட் புகை புகையா விட்டாருப்பா, அவர் வளைய வளையமா விட்டாருப்பா, ஸ்டைல் பண்ணாருப்பா, கண்ணாடியை ஸ்டைலா போட்டாருப்பா, தோல்ல துண்டை ஸ்டைலா போட்டாருப்பா, ட்ரெஸ் அப்படிதான் பண்ணாருப்பா, சட்டை பட்டன் அவுத்து விட்டு நடந்தாருப்பா, ஷூ வித்தியாசமா போட்டாருப்பா, சைக்கிள் ஓட்டினா அப்படி ஓட்டுவார், பைக் ஓட்டினா இப்படி ஓட்டுவார், கார் ஓட்டினா அப்படி ஓட்டுவார், இதுதான் அவர்கிட்ட நம்ம கத்துக்கணுன்றதெல்லாம் இல்லைங்க. அது வந்து சினிமா, அது பொழுதுபோக்கு, ஜாலியா இருக்கீங்களா பாக்குறீங்களா ஓகே. அதை தாண்டி அவருடைய வாழ்க்கையில் நடந்த இந்த வெற்றி, இந்த ஒரு பெரிய உயரம், பெரிய புகழ், செல்வாக்கு, இதுக்கெல்லாம் அவர் மெனக்கெட்டு அவர் விட்டு கொடுத்த விஷயங்கள் இருக்குல்ல. எவ்வளவு விஷயத்தை விட்டு கொடுத்துருப்பாரு, எவ்வளவு பேரை மன்னிச்சிருப்பாரு, எவ்வளவு பேரை மறந்துருப்பாரு, அவமானப்படுத்துறவங்களுக்கு கூட தூக்கி விட்டுருப்பாரு, எதோ பண்ணியிருப்பாரு. அது பழசு தெரிஞ்சிருக்கும், பல தெரியாம இருக்கும். அதெல்லாம் தான் இந்த வெற்றிக்கு காரணம். அது மாதிரி உங்க வாழ்க்கையில வந்து நீங்க வந்து எவ்வளவோ பேருக்கு ஏதோ விஷயங்கள் நீங்க பண்ணிருக்கீங்க, ஏதோதோ விஷயங்கள் உங்க வாழ்க்கையில பல பேரால் உங்களுடைய உங்களுடைய புகழ் பறிக்கப்பட்டிருக்கலாம், பதவி பறிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய செல்வாக்கு பறிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய சொத்து பத்துகள் பறிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா உங்க தன்னம்பிக்கை யாராலையும் பறிக்க முடியாது. உங்களுடைய விடாமுயற்சி யாராலும் ஒன்றும் பண்ணவே முடியாது. விட்டதை பிடிக்க முடியும்னு நினைச்சா அந்த இடத்துல, எந்த இடத்துல நீங்க விட்டீங்களோ அந்த இடத்துலயே நீங்க வந்து உழைத்தால் நிச்சயமா அந்த இடத்த உயரத்தை நீங்க அடைய முடியும். தொலைச்ச இடத்துல தான் தேடணும். rajinikanth அதை தான் செஞ்சார். rajinikanth வந்து ஐயோ சினிமால என்னை ரொம்ப அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, அப்ப நான் திருப்பி கண்டக்டருக்கே போயிடுறேன்னு போல. எங்க அவமானப்படுத்துறாங்களோ அங்கதான் நின்னாரு. எங்க அவரை வந்து இவர் இவர் வந்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லி இவர் மீது ஒரு முரட்டு சுபாவம் இவருக்கு இருக்குன்னு சொன்னாங்களோ அந்த இடத்துல தான் நின்னாரு. அவரை அவமானப்படுத்தியவர்கள், ஒதுக்கியவர்கள், கேவலப்படுத்தியவர்கள் மத்தியில தான் அவர் வந்து அப்படியே படிப்படியா வந்து மேல போயிட்டாரு. இப்ப அவரு கீழே குனிஞ்சு அண்ணா, அவர் அவரை தான் எல்லாரும் அண்ணாந்து பாக்குறாங்க. அவர் குனிஞ்சு தான் பாக்குறாரு, அவ்வளவு உயரத்துல இருக்காரு அவர். அதற்கு காரணம் அவருடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும். இதுதான் நமக்கு அவர் வந்து இந்த ஐம்பது வருஷத்தை